வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் எட்டு மகளிர் தினம். ஸோ அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம sagasra yoga மையம் மற்றும் வெவ்வேறு சில அமைப்புகள் எல்லாம் இணைந்து இன்று காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மராத்தான் போட்டி நடத்தினோம் பெண்களுக்காக. ரொம்ப அருமையாக குழந்தைங்களாம் ஓட்டினாங்க. நாற்பது நாற்பத்தைந்து வயது பெண்கள்லாம் கூட வந்து ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாகிய உங்களுக்கு இன்றைய சமுதாயம் உணவியலும் உளவியல் சார்ந்தும் உணவியல் சார்ந்தும் ரொம்ப சீர்கெட்டு இருக்குது. அதுலேருந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா பெண்களாகிய உங்களால் தான் முடியும். ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு உடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு பகுதி பெண்ணாகவும் மற்றொரு பகுதி ஆணாகவும் சொல்லுவாங்க. நம்மளுடைய யோக கலாச்சாரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லெஃப்ட் சைட் பெண்ணாகவும் ரைட் சைட் ஆணாகவும் சொல்லுவாங்க. சூரியக்கலை சந்திரக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆணுக்குள்ளேயும் பெண் இருக்காங்க, பெண்ணுக்குள்ளேயும் ஆண் இருக்காங்க. அது தன்மை எது ஓங்குதோ அது அதுவாக மாறுறாங்க. ஓகேங்களா? ஹார்மோன்ஸ் எது அதிகமாகுதோ அதுபடி மாறுறாங்க. இப்போ பெண்களுக்கெல்லாம் ஆண் தன்மை ஓங்குதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அறிஞர்கள்லாம், ரிசர்ச் பண்ணி சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய உணவு கலாச்சார முறை உளவியல் ரீதியாகவும் உணவியல் ரீதியாகவும் எல்லாரும் சீர்கெட்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். இதை நம்ம கட்டாயம் மாற்றியே தீரணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹைபிரிட்ஸ் உணவுகள் உங்களுக்கு தெரிஞ்சு இதில், அதாவது இன்னைக்கு யாருக்குமே நான் புதுசாக சொல்லணுங்கிற தேவையெல்லாம் இல்லைங்க. எல்லாருக்கும் தெரியுது இன்னைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி. தீதும் நன்றும் பிறதர வாரான்னு சொல்லுவோம். நல்லதும் கெட்டதும் இன்னொரு நபரால நமக்கு தரவே முடியாது, நமக்கு நம்மளே செஞ்சுப்போம். இதுதான் நடக்குது. அதனால நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நல்ல பொருட்களை நல்ல உணவுகளை தேடி சாப்பிடுங்க. தேவையில்லாத விஷயங்களை தலையில ஏற்றிக்காதீங்க, சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கியமாக தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பண்ணக்கூடிய உணவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். அதாவது ஹைப்ரிட் காய்கறிகளாக இருந்தாலும் சரி, அது வேண்டாம். இப்பயுமே சரி, நம்ம கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறின்னு சொல்லுவாங்க. கரூர்லேருந்து ஒருத்தவங்க என்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க, ஒரு லேடி. அவங்க சொன்னாங்க, இங்கிலீஷ் காய்கறி எதுவுமே நான் சாப்பிட்றது இல்லைன்னாங்க. இங்கிலீஷ் காய்கறின்னு நம்ம இந்த பீட்ரூட்டு முட்டைக்கோசு இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் காய்கறியா அவங்க சொல்கிறாங்க. நான் அதை பார்த்து நான் எனக்கே அது புது விஷயமா இருந்துச்சு.
ஏன்னா அது இங்கிலீஷ் காய்கறிங்கிறாங்க அது. ஏன்னா நம்ம கலாச்சார நம்ம இதில் நம்ம அந்த விதையே கிடையாதுங்க, அதெல்லாம் அங்கேருந்து வந்ததுங்கிறாங்க. நாட்டு காய்கறி தான் நான் சாப்பிடுவேங்கிறாங்க. அது மார்க்கெட்லேயே போயிட்டு நாட்டு காய்கறி வாங்கி சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பிராய்லர் சிக்கன் தயவு செய்து பெண்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹெவி ஹார்மோனல்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு உருவாக்குறாங்க. அது சாப்பிட்றதுனால வந்து கர்ப்பப்பை தேவைக்கு மீறி வந்து மெச்சூரிட்டி ஆகுது, உடலும் பார்த்தீங்கன்னா தேவைக்கு மீறி மெச்சூரிட்டி ஆகுது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உடல் வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், அழகாக இருக்கும், பொலிவாக இருக்கும். இவ்வளவும் நம்ம அடைய முடியும். ஸோ வந்து பெண்களாகிய நீங்கள் இந்த சமுதாயத்தினுடைய மொத்த ஆரோக்கியம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் இதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். மீண்டும் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.